Hi guys, welcome to Saara kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இப்போ என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ஃப்ரான் பிரியாணி செய்கிறது எப்படின்னு பார்ப்போம். நான் 1 கிலோ ஃப்ரான் வாங்கி க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். வாஷ் பண்ணி எடுத்த ஃப்ரானில் மஞ்சத்தூள், chilli powder, garam masala, ginger garlic paste போடுங்க. போட்டு அது கூட 2 ஸ்பூன் கேர்டு ஆட் பண்ணிக்கோங்க. கேர்டு ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அது கூட அதுக்கு தேவையான சால்ட் போட்டுக்கோங்க. போட்டு அதையும் நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ ஒரு பிளேட் போட்டு க்ளோஸ் பண்ணி ஓரமாக வச்சிடலாம். ஒரு 15 மினிட்ஸ் இது ஊறட்டும். இப்போ பாஸ்மதி ரைஸ் எடுத்துக்கலாம் பிரியாணி செய்யறதுக்கு. இந்த டம்ளரில் 3 டம்ளர் பாஸ்மதி ரைஸ் நான் எடுத்திருக்கேன். அதை எடுத்து ஒரு பவுலில் போட்டு எடுத்து ஓரமாக வச்சுடுங்க. இப்போ கட் பண்ண வேண்டிய வெஜிடபிள் பார்த்துருவோம். ஆனியனை நீள வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. தக்காளியும் நீள வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணுங்கள். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு குக்கர் வைங்க. இப்போது அந்த ரைஸ்க்கு தேவையான தண்ணி நம்ம அளந்து எடுத்துப்போம். அந்த டம்ளரில் 1.25 டம்ளர் தண்ணி எடுத்துக்க. 1 டம்ளர் ரைஸ் எடுத்துக்க, 1.25 டம்ளர் தண்ணி எடுத்து அதை நல்லா கொதிக்க வச்சுப்போம். இது எதுக்காகனா சாஃப்டாக இருக்கும் பிரியாணி. இப்போ நம்ம குக்கர் வச்சோம்னா அதுக்கு பிரியாணி மசாலா, பிரியாணி ஸ்பைசஸ்லாம் போட்டுப்போம். ஆயில் ஊற்றி கீ போட்டுக்கோங்க. கீ போட்டு இப்போ 2 பிரியாணி இலை, ஒரு பட்டை, 3 கிராம்பு, 2 ஏலக்காய், ஒரு அன்னாச்சி பூ போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் கட் பண்ணி வச்ச ஆனியனை போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஒரு வணக்கு வணக்குங்க. வணக்கிட்டு அது கூட 3 பச்சை மிளகாய், கறி லீஃப் போடுங்க. போட்டு அதையும் நல்லா வணக்குங்க. இப்போ தண்ணி கொதிக்குது. இந்த தண்ணியை எடுத்து ரைஸில் ஊற்றி நம்ம ஒரு பிளேட் போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுடுவோம். அப்போ பிரியாணி வெங்காயத்தை ஒரு வணக்கு வணக்கிட்டு அது கூட தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளியை ஆட் பண்ணிவிட்டு அது கூட புதினாவும் நல்லா வாஷ் பண்ணி வச்ச புதினாவை போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதை நல்லா ஒரு வணக்கு வணக்கிக்கோங்க. தக்காளி, புதினா, வெங்காயம் இது மூணுமே நல்லா இதுவாகிடணும். இப்போது ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு போடுங்க. போட்டு ஒரு வணக்கு வணக்குங்க. எல்லாத்தையும் இந்த பச்சை ஸ்மெல்லாம் போகணும். வணக்கிட்டு இப்போது ஃப்ரான் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தால மசாலாவோட அந்த ஃப்ரான் எடுத்து போட்டுக்குங்க. போட்டுட்டு அது கூட ஒரு 3 ஸ்பூன் கேர்டு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு அதையும் நல்லா வணக்குங்க. நல்லா வணக்குங்க. வணக்கிட்டு இப்போது இதுக்கு பிரியாணிக்கு தேவையான மசாலாலாம் பார்த்துடலாம். மஞ்சத்தூள், சில்லி பவுடர், கரம் மசாலா, அதுக்கப்புறம் பிரியாணி மசாலா போட்டுக்கோங்க. காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் காரத்தை சேர்த்துக்கோங்க. நான் கம்மியாக தான் காரம் போட்டிருக்கேன், உங்களுக்கு உங்கள் விருப்பம். போட்டுட்டு அந்த பச்சை ஸ்மெல் ரா ஸ்மெல்லாம் போகிற வரையும் நல்லா வணக்குங்க. வணக்கிட்டு இப்போ என்ன பண்ணுங்கள், ஒரு தட்டு போட்டு க்ளோஸ் பண்ணிவிடுங்க. ஒரு 10 நிமிஷம் சிம்மிலே வைங்க. இந்த ஃப்ரான்லாம் நல்லா வேகட்டும். இப்போ வெந்துடுச்சு, ஓப்பன் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம ஊற வச்சுருந்தாலும் ரைஸ் அதை எடுத்து ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மசாலாவோட அதை ஆட் பண்ணிவிட்டு ஒரு மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போது இதுக்கு தேவையான உப்பு போட்டுப்போம். நான் கல் உப்பு தான் எடுத்திருக்கேன். கொஞ்சம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். அடிக்கடி மிக்ஸ் பண்ணால் அரிசி உடஞ்சிடும். லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போது நான் ஒரு பெரிய எலுமிச்சை பழத்தில் ஆஃப் எடுத்திருக்கேன். அதை கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு நான் கொஞ்சம் பிழிஞ்சு விட்டுருக்கேன். விட்டுட்டு ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணிட்டு இந்த தண்ணியெல்லாம் நல்லா இதுவாகணும், அதனால் கொஞ்ச நேரம் கொதிக்கணும். இப்போது ஃபுட் கலர் ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு உங்கள் விருப்பம் கலர் ஆட் பண்ணுறது. ஆட் பண்ணிவிட்டு இப்போ லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணிடுறேன். 15 நிமிஷம் வேணும். முக்கியமாக விசில் வரக்கூடாது, அடுப்பு சிம்மில் தான் இருக்கணும். இப்போது ஓப்பன் பண்ணி பாருங்கள், பிரியாணி ரெடி. அதை லைட்டாக கிளறுங்க. அரிசி உடையவே இல்லை பாருங்கள், சூப்பராக வந்துருக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். Thank you for வாட்சிங். பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.